வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஒரு புகைப்படம் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. ரொம்ப ரிலாக்ஸா வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளோட அண்ணாமலை ரிலாக்ஸா அமர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம். அவங்க வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதோட அண்ணாமலை வந்து உட்காந்துருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, peace, pause and quiet moments அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. ரொம்ப அமைதியான மொமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அண்ணாமலை இப்படி ரிலாக்ஸா ரொம்ப இப்படி சில் பண்ணியெல்லாம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. ரொம்ப பரபரப்பாக இருப்பார். ஆக்சுவலாக எலெக்ஷன் ரிசல்ட் வந்த உடனேயே அரசியல் கட்சியுடைய தலைவர்கள்லாம் ரொம்ப சைலண்ட் ஆயிடுவாங்க. இப்போ தானே தேர்தல் முடிஞ்சிச்சு, ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அமைதி ஆயிடுவாங்க. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் அப்பையும் அண்ணாமலை என்ன பண்ணாரு அப்படின்னா, திமுக அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்துறது, ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிடுறது, இது மாதிரி அவர் எப்போதுமே களத்திலே இருப்பார். அப்படிப்பட்ட அண்ணாமலை அவர்கள் இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இது மாதிரி செல்ல பிராணிகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை பார்க்கறது ரொம்ப ரேராக இருக்குது. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலை மாற்றப்பட இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளிவந்துருக்கு பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் தானோ அப்படிங்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது உறுதியாகுது. அண்ணாமலையே ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டாரு, நான் தலைவர் போட்டியில நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபர்ஸ்ட் வாட்டி சொன்னாரு. ரெண்டாவது வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா தொண்டர்களோட தொண்டராக தான் நான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னாரு. இதுல இருந்து தொண்டர்களுக்கு ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா, டெல்லி பக்கத்து போயிடுவாரோ, டெல்லி பாலிடிக்ஸ் பக்கத்து போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் பயத்துல இருந்தாங்க. அவங்களோட தான் அண்ணாமலை இருக்க போறாரு அப்படிங்கிறது கொஞ்சம் அவங்களுக்கு ரிலாக்ஸா இருக்கு. இருந்தாலும் பாஜகவுடைய மேலிடம் ஒரு பெரிய பிளண்டர் மிஸ்டேக் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு என்ன தோணுது. அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவரை எப்படி தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திர என்ன அவங்களுக்கு வந்துச்சு? அதுவும் அதிமுகவுடைய கூட்டணிக்காக ராஜ்யசபால வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போட்ட அதிமுக கூட்டணிக்காக அண்ணாமலையை பலிகடாக்குறது சரியா அப்படின்னு இப்ப ஒட்டுமொத்த தொண்டர்களும் ஒருமித்த கருத்தாக தெரிவிச்சுட்டு இருக்காங்க. என்னதான் அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்புல இல்லை அப்படின்னாலும் தமிழக பாஜகவுக்கு அவர் தான் ஹெட்டு, தொண்டர்கள் மத்தியில அவர் தான் தமிழக பாஜகவுடைய ஃபேஸே. ஸோ என்னதான் அண்ணாமலை தொண்டரோடு தொண்டராக இருந்தாலும் அவர் களத்துக்கு வரும்போது, அவர் ஒரு ஸ்டேஜில் ஏறி பேசும்போது தான் தொண்டர்களுடைய விசில் வந்து பறக்கும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அவர் ஸ்டெப் டவுன் ஆயிட்டாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடுவதை தவிர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஏன்னா அதிமுகவோடு கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறத வலியுறுத்தி தானே அந்த தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலை இறங்குறாரு. அப்போ தலைவர் பொறுப்புல இருந்து இறங்குனதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்டிஏல ஏதாவது ஒரு தொகுதியில் அவர் போட்டியிடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஏன்னா அப்பயும் அதிமுக பாஜக கூட்டணி தானே இருக்கும். அவர் எந்த ஒரு சட்டமன்ற தொகுதியிலையும் போட்டியிடாம அவர் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தேர்தல் முடிவுக்கு பிறகு பலத்த அடி வாங்கினதுக்கு அப்புறம் என்டிஏ மறுபடியும் டெல்லி மேலிட தலைவர்கள் அண்ணாமலை பக்கத்து தான் வருவாங்க. திருப்பி சார்ஜ் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட தான் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் அண்ணாமலையை தாண்டி ஒரு தலைவர் தமிழக பாஜகக்குள்ள இல்லை, இனி வரவும் முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. இது முதல் டாபிக். அண்ணாமலை சொன்ன விஷயம் தானே, யாராவது மத்திய அமைச்சர் பதவி இல்லை பாஜகவுடைய ஆல் இந்தியா ஜெனரல் செக்ரட்டரி இந்த போஸ்டெல்லாம் கொடுக்கறதுக்கு பாஜகவுடைய மேலிடம் தயாராக இருக்காங்க. அதெல்லாம் வேண்டாங்க, நான் களத்தில் இருக்கேன், தமிழ்நாட்டில் இருக்கேன், தொண்டர்களோட தொண்டராக நான் போராட்டம்லாம் முன்னெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமைதியாக இருக்காரு.
ஸோ பதவிக்காக அண்ணாமலை பாலிடிக்ஸ்குள்ளே வரல அப்படிங்கிறது மறுபடியும் ப்ரூவ் ப்ரூவ் ஆயிருக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் சொன்ன விஷயம் தான், தலைவர் பதவி இல்லை அப்படின்னா என்ன, நான் என்னுடைய வயல்வெளிக்கு போவேன், அங்கே கட்டில போட்டு அழகாக காற்று மரத்தடியில் உட்காந்து படுத்து தூங்குவேன். ஸோ இதெல்லாம் வந்து நான் வந்து பதவிக்காகலாம் நான் பண்ணலை, அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பாலிடிக்ஸ்குள்ளே வந்தேன் அப்படின்னு அண்ணாமலை பல முறை சொல்லியிருக்காரு. ஸோ அதை நிரூபிச்சும் காமிச்சிருக்காரு அப்படிங்கிறது அவருக்கு பாராட்டுகளை குவித்து வருது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் ரெண்டு, செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுவை ரத்து பண்ணணும் அப்படிங்கிற இந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல நடந்துட்டு இருக்குல்ல. சுப்ரீம் கோர்ட்ல செந்தில் பாலாஜி தரப்பு பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியை பதவி நீக்கும் அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி தரப்பு சுப்ரீம் கோர்ட்ல பதில் கொடுத்திருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அடுத்து சுப்ரீம் கோர்ட்டு என்ன டைரக்ஷனை காட்டுறதுக்கு தெரியுமா வாய்ப்பு இருக்கு? எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார்ல, அவர் சிஎம்மா தான் இருந்தார். ஆனா சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் எந்த கோப்புலையும் இனி சைன் போடக்கூடாது, தலைமை செயலகம் போகக்கூடாது அப்படின்னு கோர்ட்டு வந்து ஆர்டர் பிறப்பிச்சாங்க. இதற்கான மறைமுக அர்த்தம் என்ன? அவங்க டெக்னிக்கலி அரவிந்த் பாலாஜியை அந்த போஸ்ட்ல இருந்து நீக்கலை, ஆனா மறைமுகமாக அது வந்து தலைமை செயலகம் போகக்கூடாது, எந்த ஃபைலையும் சைன் போடக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? பதவிக்கு அந்த பவர் இல்லை அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ அப்படி செந்தில் பாலாஜிக்கு ஏதாவது ஒரு உத்தரவை பிறப்பிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உச்சநீதிமன்றம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீட் தேர்வு குறித்து இன்னைக்கு தமிழக அரசாங்கம் அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க. எதுக்காக அனைத்து கட்சி கூட்டம்? உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்வுல இருந்து விலக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு வாதாடினது உங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரசுடைய மூத்த தலைவர் ப சிதம்பரம் அவர்களுடைய மனைவி நளினி சிதம்பரம் தான் தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு வாதாடினது. இப்ப என்ன இந்த ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி என்ன பண்ண போறீங்க? சுப்ரீம் கோர்ட்ல நீங்க ஏதாவது நீட் தேர்வுக்கு எதிராக கேஸ் எல்லாம் போட்டீங்கன்னா அதெல்லாம் நிக்காது. அது தெரிஞ்சுதானே இவ்வளவு நாட்களாக சுப்ரீம் கோர்ட்டை கான்டாக்ட் பண்ணாம இருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு ஏதாவது ஒரு கேஸ் போட்டீங்க அப்படின்னா போட்டு பாருங்களேன், டெஃபினட்டாக அடுத்த ஒரு ரெண்டு மூணு ஹியரிங்லேயே அந்த கேஸை வந்து குவாஷ் பண்ணிடுவாங்க சுப்ரீம் கோர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. அது ஒன்றும் இல்லை, அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் வரப்போதா, இன்னும் தேர்தலுக்கு ஒன்பது பத்து மாதம் தான் இருக்கா. இப்போலேருந்தே திமுக அவங்களுடைய நாடகத்தை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டி, அந்த பெட்டியில் மனுக்கள்லாம் வாங்கி போட்டாங்களே, அந்த பெட்டி இதுக்கப்புறம் எங்கேயாவது பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அந்த பெட்டியை எங்கேயும் பார்க்க முடியல. அந்த பெட்டியில் போடப்பட்ட மனுக்கள் மீது என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. ஸோ அது மாதிரி தான் இந்த கதையும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் கேள்விகள் எழுப்ப இப்போ திமுக பாஜக இடையே இந்த டாபிக்ல டிபேட் நடக்குது. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.